ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
ஈஸ்வரன் சிருஷ்டிக்கையாவது அச்சித்தை பரிணமிப்பிக்கையும் சேத்தனனுக்கு சரீரேந்திரியங்களை கொடுத்து ஞான விகாசத்தை பண்ணுகையும்.
ஈஸ்வரன் சிருஷ்டிக்கையாவது அசித்தை பரிணமிப்பிக்கையும் சேதனனுக்கு சரீரேந்திரியங்களை கொடுத்து ஞான விகாசத்தை பண்ணுகையும். ஈஸ்வரன் சிருஷ்டிக்கையாவது அசித்தை பரிணமி பரிணமிப்பிக்கையும் சேதனனுக்கு சரீரேந்திரியங்களை கொடுத்து ஞான விகாசத்தை பண்ணுகையும். ஈஸ்வரன் சிருஷ்டிக்கைக்காவது அசித்தை பரிணமிக்கையும் சேதனனுக்கு சரீந்திர சரீரேந்திரியங்களை கொடுத்து ஞான விகாசத்தை பண்ணுகையும்.
சித்திக்கையாவது சிருஷ்டமான வஸ்துக்களிலே பயிருக்கு நீர்நிலை போலே அனுகூலமாக பிரவேசித்து நின்று சர்வ ரக்ஷைகளையும் பண்ணுகை.
சிதிப்பிக்கையாவது சிருஷ்டமான வஸ்துக்களிலே பயிருக்கு நீர்நிலை போலே அனுகூலமாக பிரவேசித்து நின்று சர்வ ரக்ஷைகளையும் பண்ணுகை. சிதிப்பிக்கையாவது சிருஷ்டமான வஸ்துக்களிலே பயிருக்கு நீர்நிலை போலே அனுகூலமாக பிரவேசித்து நின்று சர்வ ரக்ஷைகளையும் பண்ணுகை. ஸ்திதிப்பிக்கையாவது சிருஷ்டமான வஸ்துக்களிலே பயிருக்கு நீர்நிலை போலே அனுகூலமாக பிரவேசித்து நின்று சர்வ ரக்ஷைகளையும் பண்ணுகை.
சம்ஹரிக்கையாவது அவிநீதனான புத்திரனை பிதா விலங்கிட்டு வைக்குமா போலே விஷயாந்தரங்களிலே கை வளர்கிற கரணங்களை குலைத்திட்டு வைக்கை.
சம்ஹரிக்கையாவது அவிநீதனான புத்திரனை பிதா விலங்கிட்டு வைக்குமா போலே விஷயாந்தரங்களிலே கை வளருகிற கரணங்களை குலைத்திட்டு வைக்கை. சம்ஹரிக்கையாவது அவிநீதனான புத்திரனை பிதா விலங்கிட்டு வைக்குமா போலே விஷயாந்தரங்களிலே கை வளருகிற கரணங்களை குலைத்திட்டு வைக்கை. சம்ஹரிக்கையாவது அவிநீதனான புத்திரனை பிதா விலங்கிட்டு வைக்குமா போலே விஷயாந்தரங்களிலே கை வளருகிற கரணங்களை குலைத்திட்டு வைக்கை.
இம்மூன்றும் தனித்தனியே நாலு பிரகாரமாயிருக்கும்.
இம்மூன்றும் தனித்தனியே நாலு பிரகாரமாயிருக்கும். இம்மூன்றும் தனித்தனியே நாலு பிரகாரமாயிருக்கும். இம்மூன்றும் தனித்தனியே நாலு பிரகாரமாயிருக்கும்.
சிருஷ்டியில் பிரம்மாவுக்கும் பிரஜாபதிகளுக்கும் காலத்துக்கும் சகல ஜந்துக்களுக்கும் அந்தர்யாமியாய் ரஜோகுணத்தோடே கூடி சிருஷ்டிக்கும்.
சிருஷ்டியில் பிரம்மாவுக்கும் பிரஜாபதிகளுக்கும் காலத்துக்கும் சகல ஜந்துக்களுக்கும் அந்தர்யாமியாய் ரஜோகுணத்தோடே கூடி சிருஷ்டிக்கும். சிருஷ்டியில் பிரம்மாவுக்கும் பிரஜாபதிகளுக்கும் காலத்துக்கும் சகல ஜந்துக்களுக்கும் அந்தர்யாமியாய் ரஜோகுணத்தோடே கூடி சிருஷ்டிக்கும். சிருஷ்டியில் பிரம்மாவுக்கும் பிரஜாபதிகளுக்கும் காலத்துக்கும் சகல ஜந்துக்களுக்கும் அந்தர்யாமியாய் ரஜோகுணத்தோடே கூடி சிருஷ்டிக்கும்.
ஸ்திதியில் விஷ்ணுவாதி ரூபேண அவதரித்து மன்வாதி முகேன சாஸ்திரங்களை பிரவர்த்திப்பித்து நல்வழி காட்டி.
ஸ்திதியில் விஷ்ணு விஷ்ணுவாதி ரூபேண அவதரித்து மன்வாதி முகேன சாஸ்திரங்களை பிரவர்த்திப்பித்து நல்வழி காட்டி. ஸ்திதியில் விஷ்ணுவாதி ரூபேண அவதரித்து மன்வாதி முகேன சாஸ்திரங்களை பிரவர்த்திப்பித்து நல்வழி காட்டி. ஸ்திதியில் விஷ்ணுவாதி ரூபேண அவதரித்து மன்வாதி முகேன சாஸ்திரங்களை பிரவர்ப்பி பிரவர்த்திப்பித்து நல்வழி காட்டி.
காலத்துக்கும் சகல பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் சத்வகுணத்தோடே கூடி ஸ்திதிப்பிக்கும்.
காலத்துக்கும் சகல பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் சத்வகுணத்தோடே கூடி ஸ்திதிப்பிக்கும். காலத்துக்கும் சகல பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் சத்வகுணத்தோடே கூடி ஸ்திதிப்பிக்கும். காலத்துக்கும் சகல பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் சத்வகுணத்தோடே கூடி ஸ்திதிப்பிக்கும்.
சம்ஹாரத்தில் ருத்ரனுக்கும் அக்னி அந்தகாதிகளுக்கும் காலத்துக்கும் சகல பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் தமோ குணத்தோடே கூடி சம்ஹரிக்கும்.
சம்ஹாரத்தில் ருத்ரனு ருத்ரனுக்கும் அக்னி அந்தகாதிகளுக்கும் காலத்துக்கும் சகல பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் தமோ குணத்தோடே கூடி சம்ஹரிக்கும். சம்ஹாரத்தில் ருத்ரனுக்கும் அக்னி அந்தகாதிகளுக்கும் காலத்துக்கும் சகல பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் தமோ குணத்தோடே கூடி சம்ஹரிக்கும். சம்ஹாரத்தில் ருத்ரனுக்கும் அக்னி அந்தகாதிகளுக்கும் காலத்துக்கும் சகல பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய் தமோ குணத்தோடே கூடி சம்ஹரிக்கும்.
சிலரை சுகிகளாகவும் சிலரை துக்கிகளாகவும் சிருஷ்டித்தால் ஈஸ்வரனுக்கு வைஷமிய நைர்கண்யங்கள் வாராதோ என்னில்.
சிலரை சுகிகளாகவும் சிலரை துக்கிகளாகவும் சிருஷ்டித்தால் ஈஸ்வரனுக்கு வைஷமிய நைர் நைர்கிருண்யங்கள் வாராதோ என்னில். சிலரை சுகிகளாகவும் சிலரை துக்கிகளாகவும் சிருஷ்டித்தால் ஈஸ்வரனுக்கு வைஷமிய நைர்கிருண்யங்கள் வாராதோ என்னில். சிலரை சுகிகளாகவும் சிலரை துக்கிகளாகவும் சிருஷ்டித்தால் ஈஸ்வரனுக்கு வைஷமிய நைர்கிருண்யங்கள் வாராதோ என்னில்.
கர்மமடியாகச் செய்கையாலும் மண் தின்ற பிரஜையை நாக்கிலே குறியிட்டு அஞ்ச பண்ணும் மாதாவைப் போலே ஹிதபரனாய்ச் செய்கையாலும் வாராது.
கர்மம் அடியாகச் செய்கையாலும் மண் தின்ற பிரஜையை நாக்கிலே குறியிட்டு அஞ்ச பண்ணும் மாதாவைப் போலே ஹிதபரனாய் செய்கையாலும் வாராது. கர்மமடியாக செய்கையாலும் மண் தின்ற பிரஜையை நாக்கிலே குறியிட்டு அஞ்ச பண்ணும் மாதாவைப் போலே ஹிதபரனாய் செய்கையாலும் வாராது. கர்மமடியாக செய்கையாலும் மண் தின்ற பிரஜையை நாக்கிலே குறியிட்டு அஞ்ச பண்ணும் மாதாவைப் போலே ஹிதபரனாய் செய்கையாலும் வாராது.
இவன்தான் முன்னீர் ஞாலம் படைத்த என் முகில் வண்ணன் என்கிறபடியே சவிக்கிரகனாய்க் கொண்டு சிருஷ்டியாதிகளைப் பண்ணும்.
இவன்தான் முன்னீர் ஞாலும் படைத்த என்முகில் வண்ணன் என்கிறபடியே சவிக்கிரகனாய்க் கொண்டு சிருஷ்டியாதிகளை பண்ணும். இவன்தான் முன்னீர் ஞாலும் படைத்த என்முகில் வண்ணன் என்கிறபடியே சவிக்கிரகனாய்க் கொண்டு சிருஷ்டியாதிகளை பண்ணும். இவன்தான் முன்னீர் ஞாலும் படைத்த என்முகில் வண்ணன் என்கிறபடியே சவிக்கிரகனாய்க் கொண்டு சிருஷ்டியாதிகளை பண்ணும்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.